வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த ரெண்டு பேர்லும் முதலாவதா யார் கதைக்க போற? ரெண்டா தம்பி குட்டி. என்ன பேர் பிள்ளைக்கு?
தரிசிகன்.
தனுஷின் அப்பாவுக்கு என்ன பேர்?
நவசீலன்.
அம்மாக்கு என்ன பேர்?
உமாராணி.
உமாராணி. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்? என்ன என்ன
ஓ.
எத்தோம் அம்மா, நீங்கள், அப்பா, வேறு யார் இருக்கணும் வீட்டுல?
அக்கா.
அக்கா. அக்காவுக்கு என்ன பேர்? அக்காவுக்கு என்ன பேர்?
தாட்சா அக்கா, தர்சி அக்கா, திவ்யா அக்கா.
ம் ம் அப்ப மூன்று அக்காக்கள் இருக்கிறோம். அந்த மூன்று பேரும் பிள்ளைக்கு நிறைய யாரை பிடிக்கும்? யாரை பிடிக்கும் நிறைய? யோசிச்சு
ஒன்று.
மூன்று பேரையும் பிடிக்கும். ஒரு ஆளை சொன்னா கோவிச்சிருவேன், அப்படித்தானே? அப்ப ஏன் மூன்று பேரையும் பிடிக்கும்? என்னெல்லாம் வாங்கி தருவின மூன்று பேரும்? ஒன்றும் வாங்கி தாரேல. சரி, பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? என்னடா என்ன வர விருப்பம்? டாக்டரா வரணுமோ, இன்ஜினியரா வரணுமோ, டீச்சரா வரணுமோ, போலீஸா வரணுமோ, என்ன வர விருப்பம்?
பொய்.
போலீஸோ? சரி, போலீஸா வந்து எந்த அக்காவுக்கு என்னென்ன வாங்கி கொடுப்பீங்க? ம்
கார்.
மூன்று பேருக்கும் ஒரு கார் வாங்கி கொடுப்பீங்களா? ஆளுக்கு ஒவ்வொரு கார் வாங்கி கொடுப்பீங்களா?
ஒன்று.
ஒன்றில் தான் மூன்று பேரும் போகலாம். சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
இரண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
யாழ் நல்லூர் செயின்ட் பெனடிக்ட் ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
நிர்மலா ரவிச்சந்திரன்.
நிர்மலா ரவிச்சந்திரன். அச்சா டீச்சரோ? டீச்சர் அடிப்பாவா அடிக்க மாட்டாவா?
அடிக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டா. குழப்படி செய்தா
அடிப்பா.
அடிப்பா. எத்தனை அடி வாங்கிட்டீங்க டீச்சர்கிட்ட ரெண்டாம் ஆண்டுக்குள்ள? எத்தனை அடி வாங்கிட்டீங்க? அடிக்க வாங்க இல்லையோ? பொய் சொல்லக்கூடாது, நான் டீச்சர்கிட்ட கேட்பேன். அடி வாங்குற நீங்களே வாங்குற இல்லையோ?
வாங்கலா.
வாங்குறேன் நான். அப்படி என்ன குழப்படி செய்து அடி வாங்கினீங்க டீச்சர்கிட்ட? மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தனுஷிகன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டுங்க. தனுஷிகனுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி.
இட்லி. என்னத்தோடு சாப்பிடுவீங்க?
சாம்பார்.
சாம்பார். அம்மா சாம்பாருக்கு என்னெல்லாம் போடுவா? கடையில வாங்குறவாவோ வீட்டை சமைச்சு தரவாவோ?
வீட்டை.
வீட்டை. சரி, அப்ப என்னென்ன இருக்கும் அம்மா அந்த சாம்பாருக்குள்ள?
என்ன இருக்கும்? ஏதோ இட்லியும் சாம்பாரும் தருவா, நான் சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான். அப்படியோ? அப்ப என்ன இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
இட்லி கத்தரிக்காய்.
ம். ஆ, கத்தரிக்காய் தனியே இருந்தா அது கத்தரிக்காய் கறி. அப்ப பருப்பு பருப்பு இருக்காதாம்மா அந்த சாம்பாருக்கு? இது என்னடா இது? உருளைக்கிழங்கு இருக்கும். உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வெங்காயம், மிளகாய், வேற வேற என்ன இருக்கும்? தூள், உப்பு, புளி எல்லாம் போட்டு சாம்பார். கத்தரிக்காயும் உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு தான் அம்மா சாம்பார் செய்து தருவேன். என்ன இங்கே போய் கேளுங்க அம்மா என்ன எல்லாம் போட்டு சமைக்கணுன்ட்டு. சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
ஆமை முயல்.
சரி சொல்லுங்க. ம்
ஒரு ஊரில் ஆமை முயல்கிட்ட போட்டிக்கு கேட்டது.
ம்
முயலும் சரி என்று போட்டிக்கு ரெடியானது. முயல் தாவி தாவி ஓடியது.
ம்
ஆமை மெது மெதுவாக நடந்தது. முயல் ஓடி மரத்திலே கேரட் சாப்பிட்டது. ஆமை மெது மெதுவா போய் ஜெயிச்சது.
ம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது? கேரட் சாப்பிட்டு முயல் என்ன செய்தது?
நித்திரை தூங்கியது.
ஓகே, நல்ல நித்திரை. கொரட்டை விட்டு முயல் வந்து நித்திரை கொண்டுட்டுது. ஆமா, போய் இலக்கை அடைஞ்சிட்டு. அதுக்கப்புறம் முயல் எழும்பி என்ன செய்தது?
எழும்பி பார்த்தது.
ம். பார்க்கும் பொழுது ஆமை எங்க நின்றது? வெட்டிக்கோட்டை.
ஜெயிச்சது.
வெட்டிக்கோட்டை வந்து ஆமை தாண்டிட்டுது. அப்ப முயல் என்ன செய்தது?
ஆச்சரியப்பட்டது.
ஆச்சரியப்பட்டு வெக்கத்துல தலை குனிஞ்சு நின்றதாம். ஏனெண்டா நான் தான் ஜெயிப்பேன்ன்ற கர்வத்துல தான் முயல் நித்திரை கொண்டது. நாங்களும் என்ன செய்யணும்? போலீஸா வரணுமெண்டா அந்த இலக்கை நோக்கித்தான் நாங்க போகணும். என்ன அப்படியே படிக்காம வீட்டையெல்லாம் படிக்கிறீங்களா அம்மா படி படி என்று சொல்ல படிக்காம இருந்தா போலீஸாகலாமா நாங்கள்? இல்லை. அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? படியா படிக்கணும். அதை விட நிறைய சத்தான சாப்பாடெல்லாம் சாப்பிடணும். தனியாக இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. சரியோ? ஓகே. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
நிறைய ஃப்ரெண்ட் இருக்குது இருக்கணுமோ? யாரோட விளையாடுவீங்க? விளையாடுறதே இல்லையோ? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? என்ன விளையாட்டு பிடிக்கும்? ஓடி பிடிச்சோ? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு? நிறைய கிரிக்கெட்.
கிரிக்கெட்.
கிரிக்கெட் பிடிக்கும். யாரோட விளையாடுவீங்க கிரிக்கெட்? யாரோட விளையாடுவீங்க?
எல்லாரோட. எல்லாரோட.
எல்லாரோடும். யார் விளையாடினமா அவையோட போய் சேர்ந்து விளையாடுறது போல. அப்படியோ? சரி, உங்களோட அப்பா என்ன வேலை செய்யறார்? மேசன். அம்மா
வேலைக்கு போறையில.
வேலைக்கு போகிறீல்ல. அப்போ உங்களோட ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு வந்து விடுறதா?
ஆட்டோ.
ஆட்டோவில் வந்துட்டு ஆட்டோவிலே போயிடுவீங்க, அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு என்ன வாகனம் ஓட்ட பிடிக்கும்?
கார்.
கார். அப்போ அதால தான் அக்காக்களுக்கும் கார் எடுத்து கொடுக்க போறீங்களோ? சரி, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன வாங்கி கொடுக்க போறீங்க?
கார்.
அடடா, 3 கார். உங்களுக்கு ஒரு கார், அக்காக்களுக்கு ஒரு கார், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு கார். அப்போ எத்தனை கார்?
ஓண்ட.
3 கார். 3 கார் விடுறதுக்கு உங்களோட வீட்டு இடம் இருக்குதோ? தாராளமா இருக்கு. அப்ப விடலாம். எத்தனை காரம், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்ப எனக்கு பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா.
மண்ணை நம்பி உழுதி வச்சு, மழையை நம்பி விதைய விதச்சு, உன்னை நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே. தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே, தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே. காடு வட்டி கல்லணி செய்து கஷ்டப்பட்டு விதவி கதிர்மணியாய் சிரிக்கிறீங்க பாருங்கடா, இந்த கழுத்து மாட்டிலே அறுத்து போடுங்கடா. தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே, தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே. கோபுரத்து சிமானுக்கும் குடிசை வாழும் மக்களுக்கு சோறு போட்டு காட்டும் கோட்டம் நாங்கடா, சும்மா ஏறு நடை போட்டு ஓடி வாங்கடா. தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே, தந்தன தானா தந்தன தானா தந்தன தானானே. நன்றி.
உங்களோட வீட்டை சுத்தி என்ன இருக்குது? வயல் இருக்குதோ? வார வழியில வயல் இருக்குதோ? வயலுக்கு என்னெல்லாம் விதைக்கலாம்?
நெல்,
ஓகே, வேற?
நெல் மட்டும்தான் விதைக்கிற போல உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வயலுக்கு. பார்த்துருக்குறீங்களா நெல் போய்? உங்கள்கிட்ட இருக்குதோ? அப்ப நீங்க வார வழியில இருக்கிறதால பார்த்துட்டு வாரீங்க, அப்படித்தானே? சரி, ஓகே. நெல் வெட்டி முடிய என்ன விதைக்கலாம்? உளுந்து, பயறு எல்லாமே நெல் வெட்டி முடிய நாங்க விதைக்கலாம் வயலுக்குள்ள, என்ன? சரி, ஓகே. பிள்ளைக்கு பயறு, உளுந்து, கவுப்பியில எது பிடிக்கும் நிறைய?
பயறு.
பயறு என்னென்னு சாப்பிடுவீங்க? என்னண்டாம்மா செய்து தருவா?
தேங்காய்ப்பும் ஜீனியும் தண்ணி.
தண்ணியும் விட்டா பயறு வந்துருமோடா? அப்ப பயரை அவிச்சிட்டு இதெல்லாம் போட்டு தருவாவா அம்மா? ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு போவீங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு ஒரு தேவாரம் பாடி காட்டுறீங்களா? பாடிக்க.
அப்பம் முப்பழம் அமுது செய்தருளிய தொப்பை அப்பனை தொலைவினை அருமே.
சரி, யாருக்குரியது? எந்த கடவுளுக்குரியது?
பிள்ளைய
பிள்ளையாரப்பாக்குரியது. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தனுஷிகன் வந்து எங்களோட அழகா கத்திச்சு கொண்டிருக்கிறார். சரி, அப்பா அம்மா பிள்ளை எல்லாரும் எங்க போயிருக்கிறீங்க? எங்க போனீங்கள்? ஹலோ, உங்கள்கிட்ட கதை கேட்கிறேன். அதுக்கிட்ட எங்க கேட்பேனே, எங்க போனீங்க? ஒரு இடம் கூட்டிக் கொண்டு போகலையே உங்களை?
கூட்டிகிட்டு வராரு கோயிலுக்கு.
எங்க கூட்டிக் கொண்டு போனது? வேறு எங்க போனீங்க?
யாழ்ப்பாணம்.
ஓகே, யாழ்ப்பாணத்துல என்ன பார்த்த நீங்கள்? உங்களோட வீடு எங்க இருக்கு?
அரியாலை.
அரியாலை. சரி, ஓகே. யாழ்ப்பாணத்துக்கு வந்து என்னெல்லாம் பார்த்த நீங்க? பார்க்க ஒன்றும் போகல. ஏன் யாழ்ப்பாணம் வந்த நீங்க?
உடுப்பெடுக்க.
ஓகே, உடுப்பு எடுக்கிறதுக்காக யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்க. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன கலர் பிடிக்கும்?
மஞ்சள்.
மஞ்சள் கலர் பிடிக்கும். சரி, இப்போ எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களே, பாடுங்க பார்ப்போம்.
பச்சை கிளியை பார் பசுமை நிற்க வனப்பு செக்கச்சி வந்த மோக்கு செருக்கிய கூர்மையழகு செருக்கிய கூர்மையழகு சிக்கனை இருக்கும் காலத்து சட்டன திரும்பும் அழகு பச்சை கிளி பார்த்து பார்த்து நாமும் மகிழ்வோம் பார்த்து நாமும் மகிழ்வோம். நன்றி.
ஓகே, பச்சை கிளி என்ன செய்யும்?
பறக்கு.
பறக் கதைக்கும் தெரியுமா உங்களுக்கு? கிளி பார்த்துருக்குறீங்களோ? எங்க பார்த்துறீங்க?
எங்க? ஒரு இடமும் பார்த்ததில்லை. எப்படி கதைக்கும்னு சொல்லுங்க பாப்போம். பேரெல்லாம் சொல்லி கூப்பிடும். என்ன பழக்கி விட்டா பேரெல்லாம் கூப்பிடும். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டெனிசியன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர்? என்ன பேர்? அப்பாவுக்கு என்ன பேர்?
தனுஷா.
தனுஷனோ? அம்மாக்கு?
மதுஷா.
மதுஷா. உங்களோட வீட்டை என்ன கூப்பிடுறவையல்? என்ன பிள்ளைய கூப்பிடுற வீட்டை?
மானுஷா.
மானுஷாண்டோ? சரி, மானுஷா விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மாவும் நானும் அப்பமாவும் தம்பி.
சரி, தம்பிக்கு என்ன பேர்?
ஆதுஷம்.
ஆதுஷன். சரி, நீங்க தம்பி குட்டிக்கு என்னெல்லாம் செய்வீங்க? உங்களோட தம்பி குட்டிக்கு விருப்பமே உங்களோட தம்பி குட்டியில? அட்டட்டு அப்ப எனக்கு தாரீங்களோ உங்களோட தம்பிய? தாரீங்களோ? விருப்பமா விருப்பம் இல்லையா உங்களோட தம்பியில? விருப்பம் இல்லையே. உள்ளுறவனே, அடிக்கிறவனே. தம்பி எல்லாம் அப்படித்தான் உள்ளுவான், அடிப்பான். நீங்க அக்கா தானே? ஆ, அப்ப எனக்கு தாங்கோ, நான் ப்ரோக்ராம் முடியும் கூட வீட்டை வாரேன், தம்பியை தந்து விடுங்க, நான் வீட்டை ஓட்டிக்கிட்டு போறேன். சரியே? ஓமே. சரி, பிள்ளைங்க அப்பா என்ன வேலை செய்யறார்?
மேஸ்.
மேசன் வேலை. அம்மா
புல்.
வீட்டை இருந்து உங்களையும் தம்பியையும் பார்க்குறாவோ? சமைக்கிறாவோ அம்மா? உங்களுடைய அம்மாவுக்கு சமைக்க தெரியுமோ? என்னெல்லாம் சமைப்பா உங்களுடைய அம்மா?
சோறு இறைச்சியும் கூடாது.
சோறும் இறைச்சியும் குடலும் சமைப்பா. வேற என்ன சமைக்க தெரியாது அம்மாவுக்கு. சரி, இப்ப அப்பா அம்மா என்ன செய்து தருவா? அப்பம்மா என்ன செய்து தருவா? ஒன்றும் செய்து தர இல்லை. அம்மா தான் எல்லாம் சமைக்கிறவா என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
கொத்து நூடுல்ஸ்.
கொத்தும் நூடுல்ஸும் வீட்டை போட்டு தருவாவா அம்மா? நீங்க கடையில வாங்குறீங்களா கொத்து
கொத்து கடையில் நூடுல்ஸ் ஃபுட்.
நூடுல்ஸ் வீட்டை? சரி, படிச்சு பிள்ளை பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னம்மா வேற விருப்பம்?
டீச்சர்.
டீச்சர். எந்த டீச்சர் மாதிரி வேற ஒண்ணுமெண்டா ஆசை? பிள்ளைங்க நர்சரிக்கு என்ன பேர்?
உதயநிலாம்.
உதயநிலா முன்பள்ளி. டீச்சருக்கு?
சுகந்தி மிஸ்ஸோ. தலையில என்ன பூ குத்தி இருக்கிறீங்க? ஆ, ரோசா பூ குத்தி இருக்கிறீங்களோ? உங்களோட சட்டையில என்னெல்லாம் பூ இருக்குது? என்ன பூ இருக்கு சட்டையில? யார் வாங்கி தந்த பிள்ளைக்கு சட்டை?
அப்பா.
அப்பா தான் எல்லாம் வாங்கி தரவர் போல. சரி, நீங்க டீச்சரா வந்து அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுக்க போறீங்க? அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுக்க போறீங்க?
உடுப்பு.
உடுப்பு. உங்களுக்கு சட்டை வாங்கி தந்தோடய அப்பாவுக்கும் சட்டை வாங்கி கொடுக்க போறீங்களோ? ஆ, ஜீன்ஸும் ஷர்ட்டும் எடுத்து கொடுப்போம். என்ன அப்பாவுக்கு? அம்மாக்கு
சட்டை.
சட்டை. சரி, அப்ப உங்களோட தம்பிக்கு
காய்ச்சி.
என்ன? தம்பி என்னட்டு தரலாம அப்புறம் தம்பிக்கு காய்ச்சிட்டு எடுத்து கொடுக்க போறேன்றீங்க. தாரீங்களே எனக்கு தம்பிய? ஆ, தாரண்டில்ல சொன்ன நீங்கள். உங்களுக்கு விருப்பம் இல்லை தானே தம்பி? தம்பி இருந்தா தானே நீங்க விளையாடலாம் தம்பியோட எல்லாம். விளையாடுறீங்களா தம்பியோட? என்ன விளையாட்டு விளையாடுறீங்க?
ஓடு.
ஓடி பிடிச்சி விளையாடுற அளவுக்கு தம்பி பெரிய ஆளா வந்துட்டான். குட்டி தம்பியோ நர்சரிக்கு போறவர் அவரும் உங்களோட வார வர நர்சரிக்கு? அடடா, சரி ஓகே. இப்ப எனக்கு என்ன பாட்டு பாடி கேட்ட போறீங்க?
உருளைக்கிழங்கு தெரியும்.
சரி பாடு.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி அங்க போச்சு, கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு, அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சு.
ஏன் அம்மா வந்து கொஞ்சினவா? யார் உதஞ்சது? ஆ, இடையில அப்படியே விட்டாச்சு, ஒரு வரியை விட்டுட்டு அப்படியே பாடி ஜம்ப் பண்ணி போயிட்டோம். என்ன? சரி, தம்பிக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுப்பீங்க நீங்க? ஒன்றும் சொல்லி கொடுக்குறீல்ல. ஏன் ஏன் சொல்லி கொடுக்குறீல்ல தம்பிக்கு? வீட்டு அம்மாக்கு என்ன உதவி செய்வீங்க? சமைக்க உதவி செய்து கொடுக்குறீங்களோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மானுஷா எங்களோட அழகா கதைச்சு கொண்டுக்கிறா. மானுஷாக்கு என்ன கலர் பிடிக்கும்? பிங்க் பிடிக்கும். தம்பிக்கு என்ன கலர் பிடிக்கும்? உங்களோட தம்பிக்கு சிவப்பு தான் பிடிக்குமோ? தம்பிக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்னத்தோட சாப்பிடுவார்? பெட்டு
கருவோட.
கறியோடு சாப்பிடுவார். அக்கா நீங்க தீத்தி விடுறீங்களோ இல்லை வேற அள்ளி சாப்பிடுவாரோ?
அள்ளி.
அள்ளித்தான் சாப்பிடுவார். உங்களுக்கு யார் தீத்தி விடுறது?
அப்பா.
அப்பா. அதே தம்பி மட்டும் தானே சாப்பிடுறார். ஆ மானுஷா, மனுஷா? சரி, எங்கெல்லாம் அப்பா கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார் பிள்ளைய?
சந்தைக்கு. சந்தைக்கு.
சந்தைக்கு. அங்க போய் என்ன வாங்குவீங்க சந்தையில?
இறைச்சி.
இறைச்சி. வேற என்ன வாங்குவீங்க? உங்களுக்கு என்ன வாங்குவீங்க?
கிழங்கும் மாம்பழமும்.
மாம்பழம். பிள்ளைக்கு மாம்பழம் பிடிக்குமோ? மாம்பழம் பிடிக்குமோ ஆப்பிள் பிடிக்குமோ?
கிழங்கும் ஆப்பிளும் மாம்பழம்.
கிழங்கும் ஆப்பிளும் மாம்பழமும். என்ன கிழங்கு பிடிக்கும்? பனங்கிழங்கோ? என்ன செய்வீங்களா அதை கொண்டாந்து?
அட்டக்கிழங்கு.
அவிச்ச கிழங்கு கொண்டாந்து வீட்டை வச்சு சாப்பிடுவீங்களோ? இப்போ உங்களோட தம்பியை கொடுக்க மாட்டீங்களோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். மானுஷா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். ரெண்டு பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.